புதிய அணு ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கு Trump கடிதம். ஈரானின் ஆயுத வளர்ச்சி மற்றும் எண்ணெய் ஏற்றுமதிகளை கட்டுப்படுத்த திட்டம். Iran ஒருபோதும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யாது, அலி ஷம்கானி சுட்டிக்காட்டு. லிபிய தலைநகரில் வன்முறை அரை மில்லியன் குழந்தைகளை பாதிக்கும் என ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியம் எச்சரிக்கை. இன்று காலை இந்தோனேசியாவில் ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். மெக்சிகோவில் பாரிய விபத்து, இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump ஈரானின் உச்ச தலைவர் அலி காமெனியை நோக்கி ஒரு கடிதம் அனுப்பி புதிய அணு ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை தொடங்க முன்வைத்தார். இதன் பின்னர் ஓமான் நாட்டின் மத்தியஸ்தத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி முதல் நேரடியாக சந்திக்காத நிலையில் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைகளை தொடங்கின. இந்த பேச்சுவார்த்தைகள் கட்டுமானமான என்று விவரிக்கப்பட்டுள்ளன. மே மாதம் பதினோராம் தேதி நடைபெற்று நான்காவது சுற்று பேச்சுவார்த்தைகள் யுரேனியம் செருக்கல் தொடர்பான மையமான கருத்து வேறுபாடுகளால் கடினமாக இருந்தன. Iran அணு ஆயுதங்களை உருவாக்க விரும்பவில்லை என்றும் அணு ஆயுத பரவலை தடுப்பதற்கு உறுதியாக செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் நேற்றைய தினம் அமெரிக்கா ஈரானின் பலஸ்டிக் ஏவுகணை திட்டத்திற்காக உள்ளடக்கங்களை உற்பத்தி செய்யும் முயற்சிகளை குறிவைத்து ஆறு நபர்கள் மற்றும் பனிரண்டு நிறுவனங்களுக்கு புதிய தடை நடவடிக்கைகளை விதித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் அதிகபட்ச அழுத்தம் என்று அமெரிக்காவின் நீண்டகால கொள்கையின் ஒரு பகுதியாகும். மேலும் இதன் மூலம் ஈரானின் ஆயுத வளர்ச்சி மற்றும் எண்ணெய் ஏற்றுமதிகளை கட்டுப்படுத்தும் நோக்கம் உள்ளது. இந்த நிலையில் Trump சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற தனது மத்திய கிழக்கு சுற்றுப்பயணத்தின் போது சிரியாவின் இடைக்கால அதிபர் அஹ்மத் அல் ஷராவுடன் சந்தித்து சிரியாவின் இஸ்ரேலுடன் உறவுகளை சாதுவாக்கி ஈரானுக்கு எதிரான நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தினார். அவர் சிரியா ஈரானின் ஆதரவாளர்களை வெளியேற்ற வேண்டும் என்றும் I S கைதிகளை கையாளும் மையங்களை சீரமைக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் Iran இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் தனது நவீன வரலாற்றில் மிக தீவிரமான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றது. அமெரிக்காவின் அதிகபட்ச அழுத்தம் கொள்கையின் கீழ் எண்ணெய் ஏற்றுமதிகள் குறைக்கப்பட்டு சர்வதேச சந்தைகளில் அணுகல் கடினமாகியுள்ளது. இதன் விளைவாக பணவீக்கம் நாற்பது வீதத்தை தாண்டி ஈரானிய ரியால் உலகின் குறைந்த மதிப்புள்ள நாணயமாக மாறியுள்ளது. மக்கள் வறுமை வரம்பின் கீழ் வாழும் வீதம் இருபத்தி ஏழு வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் Iran இடையிலான உறவுகள், அணு ஒப்பந்தம், பொருளாதார சவால்கள் மற்றும் மத்திய கிழக்கு நிலவரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் எதிர்காலத்தில் மேலும் சிக்கல்களையும் மாற்றங்களையும் சந்திக்கக்கூடும். இரு நாடுகளும் தங்கள் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலன்களை கருத்தில் கொண்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றன.
பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு Iran தயாராக இருப்பதாக ஈரானிய அதிகாரி ஒருவர் அமெரிக்க ஒலிபரப்பாளரான என்பிசி நியூஸிடம் தெரிவித்துள்ளார். ஈரானுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புவதாக அமெரிக்க அதிபர் donald trump புதன்கிழமை சவுதி அரேபியாவில் கூறிய போது இந்த செய்தி வந்துள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் ஆலோசகரான அலி ஷம்கானி அனைத்து பொருளாதார தடைகளையும் உடனடியாக நீக்குவதற்கு ஈடாக Iran ஒருபோதும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யாது என்றும் அதன் அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அகற்றாது என்றும் என்பிசியிடம் கூறினார். பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தேவையான குறைந்த மட்டங்களுக்கு மட்டுமே யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கு தெஹ்ரான் ஒப்புக்கொள்ள முடியும் என்றும் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டால் சர்வதேச ஆய்வாளர்கள் மேற்பார்வையிட இது அனுமதிக்கும் என்றும் அவர் கூறினார் என்று என்பிசி புதன்கிழமை இரவு செய்தி வெளியிட்டுள்ளது. அது இன்னும் சாத்தியம். அமெரிக்கர்கள் அவர்கள் சொல்வது போல் செயல்பட்டால் நிச்சயமாக நாம் சிறந்த உறவுகளை பெற முடியும் என்று ஷம்கானி என்பிசியிடம் கூறினார். இது எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சூழ்நிலைக்கு வழிவகுக்கும் என்றும் மேலும் கூறினார். கத்தார் ஏர்வேஸ் போயிங் நிறுவனத்துடன் தொன்னூற்றி ஆறு பில்லியன் டாலர் செலவில் இரண்டு லட்சத்து பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம்லைனர் மற்றும் எழுநூற்றி எழுபத்தி ஏழு எக்ஸ் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை வரலாற்று சிறப்புமிக்கது என்று பாராட்டியுள்ளது. கத்தார் ஏர்வேஸ் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பொறியியலாளர் பக்த் முகமது அல் அமீர் இந்த ஒப்பந்தம் விமான நிறுவனத்திற்கு ஒரு முக்கியமான அடுத்தபடி என்று கூறினார். ஏனெனில் அது உலகளாவிய விமான போக்குவரத்தில் தூய்மையான, இளைய மற்றும் மிகவும் திறமையான விமான குழுவில் முதலீடு செய்கின்றது. தொடர்ச்சியான இரண்டு வருட வணிக சாதனைக்கு பிறகும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க போஜிங் விமான ஆர்டருடனும் நாங்கள் வெறுமனே அளவை துரத்தவில்லை. எங்கள் ஒப்பிட முடியாத தயாரிப்புகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனுபவங்களை தொடர்ந்து வழங்க அனுமதிக்கும் வலிமையை நாங்கள் உருவாக்கி வருகின்றோம் என்று அவர் விமான நிறுவனத்தின் வலைதளத்தில் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். துருக்கியின் இஸ்தான்புல்லில் உக்ரைனுடனான வரவிருக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கான ரஷ்ய தூதுக்குழுவின் அமைப்புக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேற்றைய தினம் ஒப்புதல் அளித்ததாக கிரெம்ளின் அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த குழுவில் ரஷ்ய அதிபர் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்குவார். மேலும் துணை வெளியுறவு அமைச்சர் மிகேல் கலூசின், ரஷ்ய ராணுவத்தின் பொது ஊழியர்களின் முக்கிய இயக்குநரகத்தின் தலைவர் இகோர் கோட்ஸ்ஜூகோவ் மற்றும் ரஷ்ய துணை பாதுகாப்பு அமைச்சர் அலெக்சாண்டர் போமின் ஆகியோர் அடங்குவர். தூதுக்குழு உறுப்பினர்களை தவிர பேச்சுவார்த்தைகளுக்கு நான்கு நிபுணர்களின் பட்டியலும் அங்கீகரிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் மே பதினைந்து அன்று இஸ்தான்புல்லில் உக்ரைனுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க புடின் முன்மொழிந்தார். உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இன்று துருக்கியில் இருப்பார் என்றும் புடினை சந்திப்பார் என்றும் கூறியிருந்தார்.
மெக்சிகோவின் மத்திய கிழக்கு மாநிலமான பியூப்லாவில் நேற்றைய தினம் நடந்த ஒரு பெரிய நெடுஞ்சாலை விபத்தில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த துயர சம்பவத்தில் மூன்று வாகனங்கள் சம்பந்தப்பட்டிருந்தன. மேலும் குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான மக்கள் காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்று பியூப்லா உள்துறை அமைச்சர் சாமுவேல் அகுஜ்லர் சமூக தளமான டுவிட்டர் பதிவில் தெரிவித்தார். நேற்று காலை குவாக்னோபாலன் ஒக்கா நெடுஞ்சாலையின் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. ஆம்புலன்ஸ்கள் மற்றும் பிற அவசர சேவைகள் சம்பவ இடத்தில் செயல்பட்டு வருகின்றன. ஒரு லாரி மற்றொரு வாகனத்தை முந்தி செல்ல முயன்று எதிர்பாதையில் சென்று ஒரு பேருந்தை மோதிய பின்னர் ஒரு போக்குவரத்து வேன் மீது நேருக்கு நேர் மோதியதில் ஒரு பயங்கர மோதல் ஏற்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லிபிய தலைநகர் திரிபோலியிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கடந்த இரண்டு நாட்களாக அதிகரித்து வரும் வன்முறை கிட்டத்தட்ட அரை மில்லியன் குழந்தைகளை பாதிக்கும் என்று ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. சண்டை மூடப்பட்டதால் குழந்தைகள், குடும்பங்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் ஹல்ஜலா குழந்தைகள் மருத்துவமனை உட்பட மருத்துவமனைகளில் மணிக்கணக்கில் சிக்கி தவிப்பதாக யுனிசெப்புக்கு தகவல் கிடைத்துள்ளன. பல மணி நேரம் அவசர சேவைகள் தேவையான உதவிகளை வழங்க வசதியை அணுக முடியவில்லை. வன்முறை காரணமாக குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளிடையே மிகுந்த துயரத்தை தெரிவிக்கின்றனர் என்று யுனிசெப் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் குழந்தைகள் மற்றும் அவர்கள் நம்பியிருக்கும் உள்கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான ஐநா குழந்தைகளின் உரிமைகள் மாநாட்டின் கீழ் தங்கள் கடமைகளை நிலைநிறுத்துமாறு அனைத்து தரப்பினரையும் வலியுறுத்தியது. ஒவ்வொரு குழந்தையின் பாதுகாப்பையும் நல்வாழ்வையும் உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியான விரோத போக்கை நிறுத்துமாறு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளது. இந்தோனேசியாவின் கிழக்கு மலுகு மாகாணத்தில் இன்று காலை ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. பெரிய அலைகள் எதுவும் ஏற்படவில்லை என்று நாட்டின் வானிலை காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜகார்த்தா நேரப்படி காலை ஏழு ஐம்பது மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. மலுகு பாரத் தயா ரீஜென்சிக்கு தென்மேற்கே நூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மற்றும் கடற்பரப்புக்கு அடியில் ஐநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்தது. நிலநடுக்கம் பெரிய அலைகளை உருவாக்க வாய்ப்பில்லை என்பதால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. ஒரு தீவு கூட்டமான இந்தோனேசியா நில அதிர்வு ரீதியாக செயல்படும் பசிபிக் நெருப்பு வலயத்திற்குள் இருப்பதால் அதிக நிலநடுக்கத்திற்கு ஆளாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.